Prabha Talks உறவுகளுக்கு வணக்கம். Kolkata doctor murder கேஸ்ல என்ன போயிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷன்ல அப்டேட்டா கேட்டு இருந்தீங்க. Thank you so much. நானும் வெயிட் பண்ணிட்டு தான் இருந்தேன். சுப்ரீம் கோர்ட்ல இந்த கேஸ் வந்து ஹியரிங் வரட்டும், வந்த உடனே ஓவராலா இந்த கேஸ்ல என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த கிளப் பண்ணி பேசிடலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். நேத்தி சுப்ரீம் கோர்ட்ல இந்த கேஸோட ஹியரிங் அப்படிங்கிறது போச்சு. ஈவினிங் 6 வரைக்கும் அந்த ஹியரிங் எக்ஸ்டெண்ட் ஆனதுனால நேத்தியே இந்த விஷயத்தை பத்தி நம்மளால அப்டேட் கொடுக்க முடியல. இப்போ இந்த சுப்ரீம் கோர்ட்ல நேற்று என்னென்ன விஷயங்கள்லாம் நடந்தது அப்படிங்கிறது பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி கொல்கட்டாவில் இருக்கக்கூடிய சேல்டா சிபிஐ ஸ்பெஷல் கோர்ட்ல இந்த கேஸ் இன்வெஸ்டிகேஷன் அப்படிங்கிறது தொடர்ச்சியா போயிட்டு இருக்கு. supreme court இதை வந்து ஜூம் மோட்டோவா எடுத்து அப்பப்போ அந்த ஹியரிங் அப்படிங்கிறது நடந்தாலும் மற்றபடி இந்த கேஸ் சம்பந்தமான எல்லா விஷயங்களும் சிபிஐ ஸ்பெஷல் கோர்ட்ல தான் போயிட்டு இருக்கு. அங்கதான் சந்தீப் கோஷ் இல்ல அந்த தலா போலீஸ் ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர் அபிஜித் மண்டல் இருக்கார்ல, அவங்களுக்கு வந்து இந்த ஜுடிஷியல் கஸ்டடி எக்ஸ்டெண்ட் பண்றது, இல்ல அவங்களுக்கு வந்து பாலிகிராஃப் டெஸ்ட் எடுக்கலாமா இல்ல நார்கோ டெஸ்ட் எடுக்கலாமா அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சிபிஐ வந்து அங்கதான் பர்மிஷன் வாங்குவாங்க. அங்கதான் இந்த கேஸ் சம்பந்தமான அப்டேட்ஸ் அப்படிங்கிறது நிறைய வெளியாகிட்டு இருக்கு. நேத்தி சுப்ரீம் கோர்ட்ல நடந்ததை விட அந்த கோர்ட்ல வந்து சிபிஐ ஸ்பெஷல் கோர்ட்ல வந்து நிறைய முக்கியமான விஷயங்கள் அப்படிங்கிறது நடந்திருக்கு. என்ன அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் அதை நான் உங்கள்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் நேத்தி சுப்ரீம் கோர்ட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். ஒரு நீதிமன்றம் ஒரு குற்றம் சாட்டப்பட்ட ஒரு நபரை பார்த்து சொல்லுது என்ன அப்படின்னா, உங்க மேல இவ்வளவு குற்றம் சாட்டப்பட்டிருக்கு, இதெல்லாம் உறுதி செய்யப்பட்டது அப்படின்னா உங்களுக்கு தூக்கு தண்டனையே கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு நீதிமன்றம் வந்து முன்னாடி வந்து நின்று சொல்லுது அப்படின்னா அந்த கேஸோட கிராவிட்டி அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத நீங்களே புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ஒரு நீதிமன்றம் சாதாரணமா ஒரு சாதாரண விஷயத்துக்கு வந்து ஒரு குற்றம் சாட்டப்பட்ட ஒரு நபரை பார்த்து நீங்க பண்ணியிருக்க தப்புக்கு மட்டும் உங்களுக்கு நிரூபிக்கப்பட்டா உங்களுக்கு தூக்கு தண்டனையே கொடுக்கலாம், டெத் பெனால்டி கிடைக்கும் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. பட் இந்த கேஸ்ல சந்தீப் கோஷை பார்த்து சிபிஐ ஸ்பெஷல் கோர்ட்ல இருந்த ஜட்ஜஸ் வந்து சொல்லியிருக்காங்க, நீங்க பண்ணியிருக்க தப்பு அவ்வளவு பெரிய தப்பு அப்படின்னு. நமக்கு தெரியும் சந்தீப் கோஷும் அந்த தலா போலீஸ் ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர் அபிஜித் மண்டலும் சேர்ந்து என்னென்ன விஷயங்கள் பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஆல்ரெடி ஓவராலா வெளியில இருந்த விஷயங்கள்லாம் நமக்கு தெரியும். பட் ஏன் இவ்வளவு கோவப்பட்டு இவ்வளவு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க அந்த நீதிமன்றம் அப்படின்னா, நமக்கு தெரியாத சில விஷயங்கள் அங்க நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, அந்த பெண் இறந்து போனாங்கல்ல, ஆகஸ்ட் 9ஆம் தேதி அந்த மருத்துவ மாணவி இறந்து போனாங்க. அதுக்கப்புறம் இந்த சந்தீப் கோஷும் அந்த ரீஜன்ல இருக்கக்கூடிய அந்த கிரைம் சீன் நடந்த அந்த கண்ட்ரோல் வரக்கூடிய ஏரியாவில் இருக்கக்கூடிய போலீஸ் அதிகாரி அபிஜித் மண்டல் இருக்கார்ல, அவரும் சேர்ந்து செய்திருக்கக்கூடிய கவரப் விஷயம் தான் நீதிமன்றத்தையே இந்த அளவுக்கு கோவப்படுத்திருக்கு. என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் எவிடன்ஸை கலெக்ட் பண்ணாம இருந்திருக்காங்க. அதாவது 2 நாள் வரைக்கும் அங்க என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்த, ஏன்னா ஒரு கிரைம் சீன் நடக்குது அப்படின்னா நம்ம உடனடியா போனா மட்டும்தான் அந்த EVIDENCE அப்படிங்கிறத கலெக்ட் பண்ண முடியும். அது அதே தன்மையோட இருக்கும். டைம் ஆக ஆக அந்த எவிடன்ஸோட நேச்சரும் மாறும். ஸோ நிறைய விஷயங்கள் வந்து அழிக்கப்படலாம், நிறைய ரீசன் இருக்கு. அப்படிங்கிறப்போ 2 நாள் வரைக்கும் இவங்க எவிடன்ஸை கலெக்ட் பண்ணவே இல்லை. அதுக்கப்புறம் தான் அந்த EVIDENCE அப்படிங்கிற விஷயமே வருது. இதுல ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன அப்படின்னா, ஏன் எவிடன்ஸை கலெக்ட் பண்ணல, என்ன காரணத்துக்காக டிலே பண்ணாங்க அப்படிங்கிறது. இன்னொரு விஷயம், அந்த 2 நாளுக்குள்ள என்னென்ன எவிடன்ஸ்லாம் டேம்பர் பண்ணப்பட்டது அப்படிங்கிற கேள்வி. சரி, இதெல்லாம் இருந்தது, இப்படிலாம் சொல்றோம், அப்புறம் எப்படி கொல்கட்டா போலீஸ் வந்து EVIDENCE அப்படிங்கிற விஷயத்த சப்மிட் பண்ணாங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அது அந்த EVIDENCE எல்லாமே கொல்கட்டா போலீஸ் தரப்புல இருந்து EVIDENCE சப்மிட் பண்ணப்பட்டது இல்ல, அது எல்லாமே இவங்களா டேபிள்ல உட்காந்து இதை மாதிரி ஒரு எவிடன்ஸை ரெடி பண்ணலாம், இதை மாதிரி ஒரு எவிடன்ஸை ரெடி பண்ணலாம் அப்படின்னு ரெடி பண்ணி அதை சிபிஐ ஒப்படைச்சிருக்காங்க. இதை தான் சிபிஐ அங்க இருக்கக்கூடிய சிபிஐ ஸ்பெஷல் கோர்ட்ல வந்து இதை மாதிரி விஷயங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறத சொன்னாங்க. அதை பார்த்துட்டு தான் நீதிமன்றம் நீங்களே ஒரு டேபிள்ல உட்காந்து, அதுவும் எங்க நடந்திருக்கு அப்படின்னு இது வரைக்கும் குற்றம் சாட்டப்படுது அப்படின்னா, அந்த தலா போலீஸ் ஸ்டேஷன் இருக்குல்ல, அங்க உட்காந்து அங்க இருந்த அந்த இன்ஸ்பெக்டர் அபிஜித் மண்டல் தான் அதை ரெடி பண்ணியிருக்காரு. எல்லாமே இவங்களா அந்த EVIDENCE அப்படிங்கிறத உருவாக்கி இருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தை செக் பண்ணணும் அப்படின்னு சிபிஐ சொல்றாங்க. இந்த விஷயத்தெல்லாம் கேட்டுட்டு தான் அங்க இருக்கக்கூடிய நீதிமன்றம் சந்தீப் கோஷையும் அபிஜித் மண்டலையும் இந்த அளவுக்கு ஒரு எச்சரிக்கை அப்படிங்கிறத கொடுத்திருக்காங்க. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ சிபிஐ தரப்புல இருந்து கேட்டிருக்காங்க, அங்க அந்த தலா போலீஸ் ஸ்டேஷன்ல அந்த சிசிடிவி இருக்கும்ல சர்வைலன்ஸ், ஸோ அதை செக் பண்ணும். அந்த ஸ்டேஷனுக்கு சந்தீப் கோஷ் வந்தாரா, இந்த விஷயம் நடந்துட்டு இருக்கப்போ அந்த ஸ்டேஷனுக்கு சந்தீப் கோஷ் வந்தாரா, அந்த அபிஜித் மண்டலும் அவரும் சேர்ந்து என்னென்னலாம் பிளான் பண்ணாங்க அப்படிங்கிற விஷயம் கண்டிப்பா அந்த ஸ்டேஷனோட சிசிடிவி ஃபுட்டேஜ்ல இருக்கும். அதை செக் பண்ணி பார்த்தா நம்ம ஓரளவுக்கு கண்டுபிடிச்சிடலாம், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எந்த அளவுக்கு இந்த விஷயங்களை கவர் அப் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கிற டிஸ்கஷன் அங்க இருக்கக்கூடிய சிபிஐ ஸ்பெஷல் கோர்ட்ல போயிட்டு இருந்தது. அப்போதான் இதை மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கறது அங்க இருக்கக்கூடிய நீதிபதிகளே கொடுத்திருந்தாங்க. அதே மாதிரி சிபிஐ வந்து அந்த கோர்ட்ல சொல்லும் போது என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நாங்க சந்தீப் கோஷை ஆரம்பத்துல விசாரிக்கிறப்போ அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் எல்லாமே வேற இருந்தது. பட் இப்போ சந்தீப் கோஷையும் அபிஜித் மண்டலையும் நேருக்கு நேர் உட்கார வச்சு விசாரிக்கிறப்போ ரெண்டு பேரும் நிறைய மாத்தி மாத்தி சொல்றாங்க. ஆரம்பத்துல அவங்க சொன்னதுக்கும் இப்போ அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களும் ரொம்ப மாறுபட்டு இருக்கு. ஸோ இந்த கேஸ் ஃபர்தரா போச்சு அப்படின்னா நிறைய விஷயங்கள் வெளியில தெரிய வரும் அப்படிங்கிற விஷயத்த சிபிஐ தரப்புலேருந்து அங்க சொல்லப்பட்டது. அதே மாதிரி அந்த கிரைம் சீன் நடந்த அந்த செமினார் ஹால் இருக்குல்ல, அங்க 3D laser mapping போயிட்டு இருக்கு. ஸோ அந்த விஷயம் எங்களுக்கு உறுதியா கடைசியில இப்போ கையில கிடைக்கல இன்னும் ரிசல்ட். ஸோ கிடைச்சிடுச்சு அப்படின்னா நாங்க அங்க என்னென்ன நடந்திருக்கு, என்னென்னலாம் இவங்க மாத்திருக்காங்க, EVIDENCE எங்க இருந்து எங்க மாத்திருக்காங்க, அந்த பெண் உடல் எந்த இடத்துல இருந்தது, எல்லா விஷயத்தையும் நாங்க தெரிஞ்சிக்க முடியும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ சிபிஐ இந்த அளவுக்கு இவங்க ரெண்டு பேர் மேலேயும் குற்றச்சாட்டை வச்சு சொல்லிட்டு இருக்காங்க. நீதிமன்றம் வந்து எச்சரிக்கை கொடுக்குது, நீங்க செஞ்சிருக்க குற்றத்துக்கு தூக்கு தண்டனை, டெத் பெனால்ட்டியே கொடுக்கலாம் அப்படின்னு. பட் இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, எங்களுக்கு பெயில் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. யோசிச்சு பாருங்க, இந்தியாவே ஷாக் ஆகி போன ஒரு கேஸ், இன்னும் அதுல யார் குற்றவாளி அப்படிங்கிறது முழுமையா உறுதி செய்யப்படாத சூழல்ல சந்தீப் கோஷ் வந்து எனக்கு வந்து பெயில் வேணும் அப்படின்னு கேட்கிறாரு. பட் இதை நம்ம ஒரு பப்ளிக்கா பாக்குறப்பவே எவ்வளவு காண்டாகுது. பட் நீதிமன்றமும் அதே கோபத்தோட தான் பெயில்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொடுத்தாங்கள ஒரு பெட்டிஷன் பெயில் கேட்டு, அதை வந்து ஒரு பெட்டிஷனா கூட மதிக்காம தூக்கி எரிஞ்சிட்டாங்க. ஸோ இப்போ ஜுடிஷியல் கஸ்டடியில இருந்துட்டு இருக்காங்க. சிபிஐ விசாரணை அப்படிங்கிறது சந்தீப் கோஷ் கிட்டையும் அபிஜித் மண்டல் கிட்டையும் போயிட்டு இருக்கு. ஸோ இது சிபிஐ ஸ்பெஷல் கோர்ட்ல போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள். ஸோ இந்த டைம்ல தான் நேத்தி வந்து சுப்ரீம் கோர்ட்ல இந்த ஹியரிங் அப்படிங்கிறது நடந்தது. ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா, இதுல சந்தீப் கோஷை பத்தியோ இல்ல இந்த கிரைம் அந்த விஷயங்களை பத்தியோ பெருசா நேற்று டிஸ்கஸ் பண்ணப்படல. என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே இந்த ஜூனியர் டாக்டர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஒரு கம்ப்ளைண்ட் அப்படிங்கறத சுப்ரீம் கோர்ட்ல வைக்கிறாங்க. என்ன அப்படின்னா, நாங்க ஒரு 10 நாளைக்கு முன்னாடி வெஸ்ட் பெங்கால் சீஃப் செக்ரட்டரியை மீட் பண்ணி இதை மாதிரி பேசணும், எல்லாம் நடந்தது, நாங்க ப்ரொடெஸ்ட் எல்லாம் கைவிடுறோம்னு சொன்னோம். பட் அப்போ வந்து நாங்க சில டிமாண்ட்ஸ் அப்படிங்கிறத வச்சோம். அதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, நாங்க திரும்ப ஒர்க்குக்கு போறோம் அப்படின்னா அங்க சேஃப்டியா இருக்கணும், அந்த விஷயத்த வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட் வந்து உறுதி செய்யணும் அப்படின்னு கேட்டிருந்தோம். பட் அவங்க எஸ் நாங்க பண்றோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் அதை மாதிரி எதுவுமே நடக்கல அப்படிங்கிற விஷயத்த ஜூனியர் டாக்டர்ஸ் வந்து சுப்ரீம் கோர்ட்ல நேத்தி அவங்க தரப்புலேருந்து வைக்கிறப்போ supreme court வந்து வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட்டை கேட்குறாங்க, நீங்க வந்து எல்லா இடத்தையும் சிசிடிவி இன்ஸ்டாலேஷன் முடிஞ்சிருச்சா, இல்ல டாய்லெட் ஃபெசிலிட்டி ரெடி பண்ணிட்டீங்களா, அவங்க சேஃப்டி மெஷர்ஸ் என்ன, அதெல்லாம் போதுமானது செஞ்சிட்டீங்களா அப்படின்னு கேட்குறப்போ வெஸ்ட் பெங்கால் தரப்புலேருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு இருக்கோம், இன்னும் ஒரு கொஞ்ச நாள்ல ரெடி ஆயிடும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுக்கு உச்ச நீதிமன்றம் செம்ம கடுப்பாயிடுச்சு. இந்த சம்பவம் நடந்து எவ்வளவு நாள் ஆகுது, அப்பயே சொல்லியாச்சு நீங்க வந்து மருத்துவர்களோட அந்த அவங்களுடைய சேஃப்டி அப்படிங்கிறத உறுதி பண்ணணும் அப்படிங்கிற விஷயம் ஆல்ரெடி சொல்லியாச்சு. இருக்கக்கூடிய எல்லா ஸ்டேட் அண்ட் ஹாஸ்பிட்டல்லையும் சிசிடிவி இருக்கணும், அது இல்லாம இருக்கக்கூடிய பிரைவேட் ஹாஸ்பிட்டல் எல்லா இடத்தையும் சிசிடிவி அப்படிங்கிறது ரொம்ப மஸ்டா இருக்கணும். அதே மாதிரி அவங்களுக்கு டாய்லெட்ஸ், அவங்களுக்கு ரெஸ்ட் ரூம் அப்படிங்கிற விஷயம் எல்லாமே கிளியரா இருக்கணும் அப்படின்னு சொல்லியாச்சு. பட் இன்னும் இந்த ஒர்க்கை முடிக்காம இருக்கீங்க அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்டு வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட்டை பார்த்து இதையாவது ஒழுங்கா முடிங்க அப்படின்னு சீக்கிரம் முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு உத்தரவை போட்டிருக்காங்க. அதே மாதிரி இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த விக்டிம் பாதிக்கப்பட்டாங்கல்ல, அவங்களுடைய போட்டோஸ், அவங்களுடைய நேம் எல்லாம் விக்கிபீடியாவில் இருக்கு. அதை வந்து ஆல்ரெடி சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருந்தாங்க அதெல்லாம் ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு. பட் இப்போ அதை யார் ஃபாலோ பண்ணணும், யார் அதை செய்து முடிக்கணும் அப்படிங்கிற விஷயத்த நேற்று சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்காங்க. மெய்டி அப்படின்னு சொல்லக்கூடிய Ministry of Electronics and Information Technology அவங்க தான் இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணி இதுக்குன்னு ஒரு அதிகாரியை அவங்க வந்து நியமிச்சு அந்த மாதிரி அந்த விக்டிமோட போட்டோஸோ அந்த பேரோ எங்கேயும் விக்கிபீடியாவில் இல்லாத அளவுக்கு ரெடி பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை அக்டோபர் 14 வந்து நெக்ஸ்ட் ஹியரிங் வருது, அப்போ நாங்கள் செக் பண்ணுவோம். ஸோ இந்த விஷயத்தெல்லாம் சிபிஐ தரப்புலேருந்து வாதாடக்கூடிய சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா ஃபாலோ பண்ணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் ஹியரிங் அப்படிங்கிறது அக்டோபர் 14 நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நேஷனல் டாஸ்க் ஃபோர்ஸ் ஃபார்ம் பண்ணாங்கல்ல, அதாவது இந்த கேஸ் வந்து ரொம்ப இஷ்யூ ஆனப்போ உடனே சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மருத்துவர்கள் வந்து ரொம்ப பாதுகாப்பா இருக்காங்களா, அவங்க சேஃப்டியா இருக்காங்களா, அவங்களுடைய சேஃப்டி மெஷர்ஸ்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கிற விஷயத்த ஸ்டடி பண்ணி அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 பேர் கொண்ட இந்த நேஷனல் டாஸ்க் ஃபோர்ஸ் அந்த டீமை வந்து சுப்ரீம் கோர்ட்டே ரெடி பண்ணாங்க. ஸோ அந்த அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, வெஸ்ட் பெங்கால்ல இன்னும் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்லாம் பொருத்தப்படல அப்படின்னு ஜூனியர் டாக்டர்ஸ் வந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்க. ஸோ இந்தியா ஃபுல்லா என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த அவங்க ரெடி பண்ணி ஒரு இன்டரிமா அடுத்த ஹியரிங்ல வந்து சப்மிட் பண்ணணும். முழுசா நீங்க ஸ்டடி பண்ணி அடுத்தது செய்யறது அப்படிங்கிறது வேற, பட் இப்போ இடைக்காலமா என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த அக்டோபர் 14 ஹியரிங்ல வந்து சப்மிட் பண்ணும் அப்படிங்கிற விஷயத்தையும் சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்காங்க. இதை தாண்டி நேற்று சுப்ரீம் கோர்ட்ல சிபிஐ தரப்புல இருந்து ஒரு கவர் பண்ண ஃபைல்ல வந்து அவங்களுடைய ஸ்டேட்டஸ் என்ன, என்ன இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கு, இந்த கேஸ் எப்படி போயிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த ஒரு கவர் பண்ண ஃபைல்ல வந்து அங்க இருக்கக்கூடிய ஜட்ஜஸ் கிட்ட சப்மிட் பண்ணியிருக்காங்க. பட் மற்றபடி அதுக்குள்ள என்ன இருந்தது, என்ன இதுல யார் யார் இன்னும் இன்வால்வ் ஆயிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் எதுவுமே நேத்தி சுப்ரீம் கோர்ட்ல பெருசா டிஸ்கஸ் பண்ணப்படல. ஏன்னா நேத்தி இந்த ஹியரிங் எடுத்து அவங்க டிஸ்கஷனுக்கு வந்ததே ஆஃப்டர்நூன் தான் வந்தாங்க. ஸோ வந்துட்டு ஈவினிங் ஒரு 6 o'clock அந்த டைம்ல வந்து இந்த ஹியரிங் அப்படிங்கிறது முடிஞ்சிருக்கு. ஸோ அக்டோபர் 14 அப்படிங்கிறத மாத்தி வச்சிருக்காங்க. ஸோ அக்டோபர் 14 வந்து மேபி தெரிய வரலாம் என்னென்ன இந்த கேஸ்ல போயிட்டு இருக்கு, சிபிஐ என்னென்ன விஷயங்கள்லாம் சப்மிட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் நெக்ஸ்ட் ஹியரிங்ல மேபி தெரிய வரலாம். ஸோ அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். But at the same time என்ன அப்படின்னா, இங்க கொல்கட்டா சிபிஐ ஸ்பெஷல் கோர்ட் இருக்குல்ல, ஸோ அங்க நிறைய விஷயங்கள் அடுத்தடுத்து அப்டேட் அப்படிங்கிறது வந்துகிட்டே இருக்கு. ஏன்னா ஜுடிஷியல் கஸ்டடி நேத்தியோட அவங்க ரெண்டு பேருக்கும் முடியுது, சந்தீப் கோஷுக்கும் அபிஜித் மண்டலுக்கும். ஸோ அப்படி பார்க்குறப்போ நெக்ஸ்ட் அவங்க ஜுடிஷியல் கஸ்டடியை எக்ஸ்டெண்ட் பண்ண சிபிஐ வந்து கண்டிப்பா கோர்ட்டுக்கு போவாங்க. அங்க என்ன விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறது பெருசா எந்த மீடியாவிலையும் வெளியே வர்றது கிடையாது. சுப்ரீம் கோர்ட் விஷயங்கள் வந்து பேசப்பட்டாலும் இங்க நடக்கக்கூடிய விஷயங்கள் வந்து வெளியில வர்றது கிடையாது. ஸோ நாம ஃபாலோ பண்ணுவோம், அந்த கோர்ட்ல என்ன நடக்குது அப்படிங்கிறதையும் ஃபாலோ பண்ணுவோம். இந்த கேஸ்ல சுப்ரீம் கோர்ட் அடுத்து என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க, என்ன போயிட்டு இருக்கு, என்னென்ன அப்டேட்ஸ் வந்து வெளியில வருது அப்படிங்கிறத கண்டிப்பா க்ளோஸா வாட்ச் பண்ணி உங்க கூட ஷேர் பண்ணுவேன். உங்களுக்கு அதை மாதிரி ஏதாவது அப்டேட் புதுசா வந்திருக்கு அப்படின்னு நீங்க உங்க கண்ணில் ஃபர்ஸ்ட் பட்டா கூட நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல வந்து இதை பார்த்து இதை பத்தி என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லலாம். பட் ஏன்னா இது வந்து நான் மட்டும் பேசுற ஒரு விஷயம் கிடையாது, நமக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு கான்வர்சேஷன் தான் இந்த Prabha Talks அப்படிங்கிற சேனல். இது வந்து என்னுடைய தனிப்பட்ட சேனல் அப்படிங்கிறத விட நம்ம சேனல் அப்படின்னு நினைச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.